அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள், ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். நீங்கள் ஒரு நாளும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நம்பிக்கை உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கட்டும். உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஆம் பிரியமானவர்களே, அழுகை இனி இல்லை என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். அழுகை எங்கே வருகிறது? இயலாமை, எல்லா விதமான தோல்வி, சோர்வு, இவைகளின் மத்தியிலே தான் அழுகை வெளிவருகிறது. ஆனால் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய், ஏனென்றால் உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு பதிலளிக்கப் போகிறார். ஆம், அவரை நோக்கி பாருங்கள். நேற்றைய தினத்திலே கூட அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள், என்னை நோக்கி பாருங்கள், உங்கள் அழுகை இனி இல்லை. ஆம், உங்கள் கூப்பிடுதலுக்கு உடனே பதில் தரப்போகிறார். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை கேட்டருளினார் என்று சொல்லும்படி தேவன் உங்கள் வாழ்க்கையில இந்த நாளிலே பலத்த கிரியைகளை செய்ய போகிறார். உங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் உருக்கமாய் இறங்கப் போகிறார், உடனே பதில் தரப்போகிறார். ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கிறீர்களா? சில நஷ்டங்களை குறித்து கலங்கி போயிருக்கிறீர்களா? இனி இவைகளிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன் என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் இயலாமையினாலே சோர்ந்து போய் கலங்கி போய் நின்று கொண்டிருக்கிறீர்களா? என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு யாரும் ஆதரவில்லை என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். ஒரு நாளும் ஒருபோதும் உங்கள் கூப்பிடுதலுக்கு தம்முடைய செவியை மறைத்து கொள்ளுகிற, அடைத்து கொள்ளுகிற தேவன் அவர் அல்ல. மாறாக உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே அவர் உங்களுக்கு பதில் தரப்போகிறார். இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆயத்தமாகுங்கள். தாவீதின் வாழ்க்கையில கூட ஒரு நாள் அழுகிறதற்கு பலனில்லாமல் போகும் மட்டும் அழக்கூடிய ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் அந்த வேளையிலே தாவீது கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டு தன் நெருக்கத்தின் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டானாம். அவன் கூப்பிடுதலுக்கு அவர் உடனே இறங்கி அவனுக்கு செவி சாய்த்து அவனுக்கு பதிலை கொடுத்தாராம். அவன் பெலிஸ்திய தேசத்தில் இருந்தான், கடினமான சூழ்நிலையில் இருந்தான். அங்கே இருந்து அவன் கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் அவனுக்கு உடனே பதில் கொடுத்தாராம். அந்த பதில் அவன் இழந்து போன சகலத்தையும் திருப்பிக் கொள்ள ஏதுவாக அமைந்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் கூப்பிடுதலுக்கு உடனே பதில் கொடுப்பார். இனி நீ அழுது கொண்டிராய், அழுகை இனி உன் வாழ்க்கையில இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள், நான் இனி அழுது கொண்டிருக்க மாட்டேன், புலம்பிக் கொண்டிருக்க மாட்டேன், கலங்கி நின்று விட மாட்டேன். என் கூப்பிடுதலுக்கு பதிலளிக்கிற தேவனிடத்தில் நான் கடந்து போய் அவரிடத்திலே பதிலை நான் பெற்றுக்கொள்ளுவேன். என் கண்ணீரை அவர் துடைப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். அழுகை இனி உங்கள் வாழ்க்கையிலே காணப்படாமல் போகும் மட்டும் தேவன் உங்களை வழி நடத்துவார். அவரை நோக்கி பாருங்கள், அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுங்கள், உன் கண்ணீர் யாவையும் ஆண்டவர் துடைப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அழுகை இனி இல்லை என்று சொன்ன உம்முடைய வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உம்மை பற்றி கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. அவர்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற துக்கங்கள் துயரங்கள் எல்லாம் உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது அவைகள் உடனே நீங்கி போகும். நீர் உடனே மறு உத்தரவு அளித்து அவர்கள் கலங்க பண்ணின எல்லா காரியங்களிலிருந்தும் விடுவித்து அவர்களை வழி நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அழுகை இனி உங்கள் வாழ்க்கையில் இல்லை. ஆமேன்.